ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 85,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai metro rail லிமிடெடில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, general manager category, so deputy general manager, so manager level கேட்டகரிக்கெலாம் posting கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் 85,000 ரூபாய் வந்து இருக்கும். டெப்டி மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் 1,25,000 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். ஸோ அதே ஜென்ரல் மேனேஜரில் வந்து பாருங்கள் ஏஜிஎம் கேட்டகரிக்கெலாம் வந்து 1,60,000 இருக்கும். ஸோ ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து 2,25,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். மேனேஜருக்குலாம் 38 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்குலாம் 40 வயசு வரைக்கும், ஏஜிஎம் கேட்டகரிக்கெலாம் 47, ஸோ ஜென்ரல் மேனேஜருக்குலாம் 45லேருந்து 55க்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் மேனேஜருக்குலாம் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள். எம்இ எம்டெக்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து சிவில் ஸ்ட்ரக்சரில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க மஸ்ட்டாக. அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும் நீங்கள் பிஆர்க்கு வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், டெப்டி ஜெனரல் மேனேஜர் வந்து டிசைன் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அடுத்து மேனேஜர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், பிஆர்க்கு வந்து நீங்கள் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே வந்து மஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஸ்டேஜாக வந்து நடக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து Interview வந்து இருக்கும், எக்ஸாம்லாம் கிடையாது. Interview ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் பிசி எம்பிசி இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிடபிள்டிஆர் இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜில் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் 50 ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து 300 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். அது வந்து பாருங்கள் நெஃப்ட் மூலியமாக இல்லைனா வந்து யூபிஐ பேமெண்ட் மூலியமாக நீங்கள் வந்து இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கேயே டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட் டீடைல்ஸ். இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரி வந்து பிடபிள்யூடி கேட்டகரிக்கு மட்டும் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ அவங்க ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து இங்கே இருக்குது. இதுபடி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து இந்த ஃபைல் சைஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 2 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு நம்பருமே இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கணும். உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.